அனைவருக்கும் வணக்கம். எங்கள் சேனலுக்கு மீண்டும் வருக. உங்கள் வீட்டிற்கு நேர்மறை ஆற்றலையும் செழிப்பையும் கொண்டு வர விரும்புகிறீர்களா? அப்படியானால் இந்த அழகான வாஸ்து கிரக லட்சுமி லாமினேட்டட் செய்யப்பட்ட புகைப்பட சட்டகத்தை பாருங்கள். இந்த சட்டகம் வெறும் அலங்கார பொருள் மட்டுமல்ல, செல்வம் மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தின் சக்தி வாய்ந்த சின்னமாகும். கிரக லட்சுமியின் உருவத்தை உங்கள் வீட்டில் வைத்திருப்பது ஆசீர்வாதங்களை ஈர்க்கும் மற்றும் தடைகளை நீக்கும். வாஸ்து கொள்கைகளின்படி இந்த சட்டகத்தை சரியான திசையில் வைப்பது அதன் நன்மைகளை அதிகரிக்கும். இந்த லாமினேட் செய்யப்பட்ட சட்டகம் உயர்தரம் வாய்ந்தது. எனவே இது பல ஆண்டுகளுக்கு உங்கள் வீட்டில் நீடித்து இருக்கும். இந்த வாஸ்து கிரக லட்சுமி சட்டகம் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் ஒரு அற்புதமான பரிசாக அமைகிறது. இது வீட்டு புதுமனை புகுவிழாக்கள், திருமணங்கள் அல்லது எந்த ஒரு நல்ல சந்தர்ப்பத்திற்கும் ஏற்றது. எனவே உங்கள் வாழ்க்கையில் செல்வம், செழிப்பு மற்றும் நேர்மறை ஆற்றலை அழைக்க விரும்பினால் ஸ்ரீதியாவில் இந்த வாஸ்து கிரக லட்சுமி லாமினேட் செய்யப்பட்ட புகைப்பட சட்டகத்தை பெறுங்கள். தவறு விடாதீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.